இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்பதற்கிணங்க அண்ணன் சா வேலுச்சாமி அவர்கள் முன்னாள் இராணுவப்படை வீரராக இருந்து கொண்டு பெரியவர் முதல் சிறியவர் வரை இந்த மதுரை மண்ணில் ஜெய்ஹிந்த் ஐயா என்று என்றும் ஜெய்ஹிந்த் தாத்தா என்றும் அழைக்கப்பட்ட மாமனிதர். அதை போன்று இவர்களது துணைவியார் திருமதி வே பஞ்சவர்ணம் அவர்களும் அவர்களின் செல்ல குழந்தைகளாக இருக்கும் திருமதி அன்னாரது செல்வங்கள் இளைய நேதாஜி என்று அழைக்கப்படும் தேசிய வலிமை மாத இதழின் ஆசிரியர் வே என் சும சுவாமிநாதன் அவர்களும் அவரது சகோதரிகளும் சகோதரிகளும் மணிமேகலை, வாசுகி போன்ற அனைவரும் அனைத்து குடும்பத்தாரும் ஆலமரத்தின் உழுவுகள் போல வேரூன்றி விட்டு சென்ற ஐயா தியாகி வேலுச்சாமி அவர்கள் விட்டு சென்ற பணிகளை இந்த பகுதி மக்களுக்காக செய்ய வேண்டும் என்று அவர் அவரது ஆசைகளையும் எண்ணங்களையும் வாழ்த்து செய்தியாக இந்த நினைவேந்தல் நாளில் உங்களுக்காக வாழ்த்தியிருக்கின்றார். அன்னாரது ஆத்மா அமைதியாக இளைப்பாறட்டும். அன்னாரது நல்ல ஒழுக்கங்கள் இந்த பகுதி மட்டுமல்ல, என்னை போன்ற நான் மதுரையில் இருந்தாலும் ஐயா தியாகி வேலுச்சாமியை போன்று நானும் ராமநாதபுரம் மண்ணில் இருந்து கமுதியிலிருந்து வந்தவன். ஐயா வேலுச்சாமி மீது அளவு கடந்த பிரியத்தில் அவரது பேரன்பை பெற்றவன். அம்மையார் பஞ்சவர்ணம் அவர்களிடம் உணவருந்தியவன் என்ற பாசப்பிணைப்போடு நான் வாழும் காலம் வரை தியாகி ஐயா வேலுச்சாமி குடும்பத்தோடும் அண்ணன் இளைய நேதாஜி சுவாமிநாதன் அவர்களோடும் இணைந்து பயணித்து கொண்டு பொதுப்பணிகளை செய்வோம் என்று கூறி உங்கள் அனைவரிடத்திலும் ஐயா வேலுச்சாமியின் புகழ் ஓங்க நாம் அனைவரும் பாடுபட வேண்டும், அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த், ஜெய்ஹிந்த்.